Welcome to Imayam Pushpa samayal. பாறை மீனுங்க. பாறை மீனை வச்சு மீன் கட்லெட் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணியில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இதுமாரி பாறை மீனாக இருக்கணும், சதை உள்ள மீனாக இருக்கணுங்க. இதை தண்ணியில் மஞ்சள் தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். மீன் முள் இல்லாமல் இதை மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கணுங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மீனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 வெங்காயம், 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கிடுதுங்க. 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவு பச்சை வாசனை போகிறோம், நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ மீனை சேர்த்துக்கிறேன். மீனை இதில் வெங்காயத்தில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. மீன் ஏற்கனவே வேக வச்சுருக்குறோம், அதனால் ரொம்ப நேரம் கிண்ட தேவையில்ல. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன் முட்டையில். இந்த முட்டைக்கு தேவையான சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்துட்டுக்கலாங்க. மீன் நல்லா ஆறிடுதுங்க. எலுமிச்சம்பழம் சாறு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மீன் கலவியை இது மாதிரி நீள வாக்கில் இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். கடாயை வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேன், சூடாகட்டுங்க. முட்டையை இது மாதிரி உடச்சி ஊற்றி மிளகுத்தூள் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேங்க. இது கட்லெட்டுக்கு ப்ரெட் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து முட்டையில் போட்டுக்கிறேன். ப்ரெட் தூளில் போட்டு இப்படி பரட்டி எண்ணெய் சூடாயிடுது, எண்ணெயில் போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சு இதுமாரி பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ நல்லா வெந்துடுது, இப்போ எடுத்துடலாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டான மீன் கட்லெட் ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் நிறைய குறைகளை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.